ஒரு மாதிரி முழிச்சிட்டு நிக்கா நீ நீங்க எனக்கு 100 ஐசா மாமா பேச்சே சரியில்லை எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கே வந்தா வந்தா வாசல்ல வச்சி எனக்கு ஆரா என்னடி சொல்லுடா உனக்கு மர்மாவை ஆரத்தி விட்டாளா ஆமாங்க அவ ஆர்த்தி தட்ட அவங்க அம்மா வீட்ல இருந்து வர்றப்போதே கொண்டிட்டு வந்துட்டானே நினைக்கி எனக்கு வாசல்ல வச்சு ஆரத்தி ادي मामியாரே मामியாரே வாங்க உங்க வளத்து காலை எடுத்து பத்த வாங்க அப்படிங்கள பாட்டு பாடناங்க ஆஹா என்ன டீ நம்ம வீட்ல சிரிச்ச மாதிரி நில்லுங்க இது நம்ம வீடா நம்ம மர்மவளானு ஒண்ணுமே புரிய மாட்டக்க ஒருவேளை பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டோமோ ரெண்டு மீடிய கொடுத்தா தெரியும் இது நம்ம வீடா என்னன்னு யாத்தாடி யா மர்மவ காலை இழுத்து கீழ தள்ளி போட வரவங்களுக்கு எடி ஓ மர்மவ என்னடி பண்ணுதா இங்க நம்ம ரெண்டு பேரும்

பாருங்க ஒரு அடி வேணா அடிச்சு பாருங்க என்ன தீவா அவள ஒரு அடி அடிக்க சொல்லுதா ஒருவேளை உண்மையிலேயே திருந்திட்டாலோ திருந்தினா சந்தோஷம்தான் சரி நம்ம நம்புவோம் எதுக்கும் அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாப்போமே மர்மவள நீ நல்லபடியா மனசு திருந்தி வந்திருக்கேன்னா எங்களுக்கு சந்தோஷம்தான் நான் உன நம்புதே மர்மவள இது கனவு இல்ல நிஜம்தான் ஏதே இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு இது என்னடி உன் மர்மவளது சாதகமா பேசிட்டு இருக்க பேசாம இருங்க அவதான் திருந்திடேன்னு வாய் நிறைய சொல்லுதா நம்புவோம் சரி நீ சொன்ன சரியா இருக்கும் என்ன வருமாளா அங்கே இங்கே ஒன்றுமில்லை வீட்ல ஒரே தூசியா கிடக்கல அத பாத்துக்கிட்டு இருந்தேன் இல்ல மாமாவா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூத்து மாரி அவளை குப்பையை வெளிய கொண்டு கொண்டுட்டேனே இல்ல கொஞ்சம் தூசியா தான் கிடக்கு அதான் இனி வீட்ல நான் நல்லபடியா பாத்துக்கிட்டேன்னு சொல்லலாம்ல எங்களும் மாமாவும் இந்த சோபால உக்காருங்க இல்ல மாமாவா பரவல்ல இந்த கொஞ்சம் தூசியா கிடக்கல நான்கு வேளைக்கு தூத்து மாரி இருந்தேன் நான் நான் சொல்லும்னா கேளுங்கட்டு நீங்களும் மாமாவும் சோபால உட்காருங்க வீட்டுல நான் ஏடி நம்ம விடாடி இது என்ன நடக்குனே எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேக்க தலையெல்லாம் சுத்தத மரலடி இருக்கு ஏசமே இரு ஓய் எனக்கு என்ன ஒண்ணு புரியல நான் பாட்டுக்கு சேவரேன உட்கார்ந்திருக்கல அதே மாதிரியே உட்கார்ந்திருங்க அம்மா இடி ரமேஷுக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா அவன் பொண்டாடி வீட்டுக்கு வந்திருக்கானே அவனுக்கு ஃபோன் பண்ணதுக்கே எனக்கு நேரம் இல்லையா மர்மமா திடுது பண்ணல வந்து நிக்கா இடி அப்ப நான் வேணா வெளிய போய் ஃபோன் பண்ணிட்டு வரட்டா ஓஹோ இங்க இருந்து தப்பிச்சு போயிரலாம்னு பாக்கிறோ பேசாம இரு இடி சொல்லது கேலிட்டி ஒரே ஒரு போன் ரமேஷுக்கு மட்டும் பேசிட்டு வந்திருந்தோம் டி நம்ம மாவ எப்படியும் இப்ப வர கூடிய நேரம் தான பேசாம இரு ஓய் அவனே வரட்டும் இடி மர்மமா பாத்தியா கையில வாரியலோட வந்து நிக்கா இருக்குதா

சுத்தம் என்பதை மறந்தான்ப்பை மே

இவன் சொன்னதை எல்லாம் செஞ்சு போடுவாளா இல்லடி நான் எங்கே போமாட்டேன் இங்கேயே இருக்கு நீ போய் என்ன சத்தம்னு பாத்துட்டு வா அந்த பையன் இருக்கட்டும் அம்மா கொஞ்ச நேரம் வாய துறக்காம இருந்து விடணும் அப்புறம் சொந்த வாயால நாமளே சூனியா வச்ச மாதிரி ஆயி போயிரும் இப்ப சத்த பலமா கேக்கு ஒருவேளை அடுக்காலில மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை உழுதோ ஆஹா நாம இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டமே ரமேஷு நீ எப்பல வருவ அப்படி <muchos> எடுத்து அதையும் பாத்திட்டு வரேன்னா துணில சோப்பெல்லாம் போட்டு இப்படி கல்லுல வச்சு துணியை நங்கு நங்குன்னு துவைச்சோன்னு வச்சுக்கிடுங்க அழுக்கெல்லாம் போய் துணி பழி இருக்கும்போது நீங்க ஒரு வேலையும் பார்க்க கூடாது அதானே ஏற்கனவே சொன்னோம்ல இந்த வீட்டை நான் பொறுப்பா நல்லபடியா பார்த்துக்கிடுவேன்னு நீங்க ஓரமா போய் உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாருங்க ஏடி மேடம் நான் ஒரு கப் டீ போட்டு கொண்டு வரட்டா இல்ல மர்மளா பரவல்ல ஏ நான் டீ அப்புறமா குடிச்சிடுறேன் हां சரிங்கதே ஒரு 10 நிமிஷம் மட்டும் பொறுத்துடுங்க நான் எல்ல பொறுப்பான மர்மம் கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு ஹணம் கொடுத்து வச்சிருக்கேன் ஒரு நிமிஷத்துல என் மர்மாவை பத்தி தப்பாலாம் நினைச்சிட்டேன் எவ்வளவு பொறுப்பா இருக்கா அதே மாதிரி என் மேல எவ்வளவு பாசமா இருக்கா இந்த ஊர்லயே எங்களை மாதிரி மாமியா மர்மகள் எந்த வீட்லயுமே இருக்க மாட்டாவோ வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே இப்படியா பொண்டாட்டி மிதிச்சு தள்ளி போட்டு என்னப்பா சேர்ல மாதிரி என்னல என்ன பார்த்தா ஈசி சேர்ல படுத்துருக்க மாதிரியே இருக்கு ஆமாப்பா அப்படிதானே படுத்துருக்குதுயே போல நீ வேற வெந்த புண்ண வேலை பாச்சாத உங்க அம்மா என்ன மிதிச்சு தள்ளிட்டு போயிட்டால அதான் எந்திரிக்க கழியாம கிடக்கு என்னப்பா சொல்லுதா ஆமல உங்க அம்மா மிதிச்சு தள்ளி போட்டால அதான் சோபால எந்திரிக்க கழியாம கிடக்கு கொஞ்சம் என்ன எழுப்பி விடுமாக்கா இப்பா மெதுவா அப்படிதான் எந்திரிக்கப்பா ஏப்பா குறுக்கு எலும்பெல்லாம் எதெல்லாம் கலந்து போய் கிடக்குன்னு தெரியல டாக்டர் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் என்னப்பாக்கா என்னாச்சு இப்படி கதறிட்டு கிடக்கா நான் என்னப்பா செய்ய நம்ம ரெண்டு பேருக்கும் நேரம் ஒரே மாதிரி தான் இருக்கு என்ன மக்கா சொல்லுதா நம்ம ரெண்டு பேருக்கும் நேரம் ஒரே மாதிரி இருக்கா ஆமாப்பா நீ இவ்வளவு நேரமா அம்மா கிட்ட அடி வாங்கி எந்திரிக்க முடியாம கிடந்த இதே மாதிரி தான்ப்பா எனக்கும் கொஞ்ச நேரத்துல சோதனை வரப்போகுது என்ன மக்கா சொல்லுதா

இன்னும் கொஞ்சம் நேரத்துல என் பொட்டாட்டி அதாவான் மர்மவா நம்ம வீட்டுக்கு வர போறாப்பா உன்ன மாதிரியே நானும் ஈஸி சேர்லாம் படுத்து கிடந்த மாதிரியே கிடக்க போறேன் அத நினைச்சாதாம்ப்பா என் மனசு தாக்க மாட்டேங்கு பாரு ரமேஷ் நம்ம தலையில எழுதுனது அவ்வளவுதான் அத நினைச்செல்லாம் இனி வருத்தப்படாத உன் பொண்டாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல வர போறா இல்ல ஏற்கனவே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா என்னப்பா சொல்லுதா என் பொண்டாட்டி வீட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாடா ஆமால மர்மவ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டா அதனாலதான் என் பொண்டாட்டி கிட்ட அடி வாங்கி எந்திரிக்க முடியாம கிடந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடுக்காலையில பாத்திரம் உருட்ட சவுண்ட் கேட்டுச்சு மக்கா இப்போ போறவா சொல்ல தம்மு தும்முனு ஏதோ சவுண்ட் கேக்கு அப்படின்னா என் பொண்டாட்டி வந்த வேலையை ஆரம்பிச்சுட்டான்னு நினைக்கேன் புறவசல்ல என் பொண்டாட்டியும் பொண்டாட்டியும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க போடு ஐயோ என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டா இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ எங்க அம்மைக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடக்கப்பட்ட சண்டையை தீர்த்து வைக்கிறதுலையே என் காலமே கழிஞ்சு போயிரும் முழுக்க

என்ன <laughs>

உங்க எல்லாருக்கும் பிடிக்குமேன்னு இவ்ளோ சாப்பாடையும் வாங்கிட்டு வந்தேன். ஏன் கையால உங்க மூணு பேருக்கும் சமைச்சு தரணும்னு எனக்கு ஆசை ஆனா நான் இப்ப வந்ததே லேட் ஆயிடுது பத்தியா? இனிமேல் சமைச்சு கொடுத்த நேரம் அதனாலதான் அதனால தான் வர வழியிலே கடையிலே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன் தி. எனக்கு பிடிச்ச பொரிச்ச மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆமா உங்க மூணு பேருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதையெல்லாம் நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன் நல்லா சாப்பிடுங்க என்ன நீங்களும் சாப்பிடுங்க என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க மேனு நீ உட்காரு நம்ம நாலு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம் எனக்கு இப்ப வயிறு பசிக்கலங்க நீங்க மூணு பேரும் சாப்பிடுங்க அத பார்த்தாலே எனக்கு மனசெல்லாம் நிறைஞ்சு போயிடும் ஏ சாப்டுங்கதே பாரு நாளைக்கு காலையிலேயே பக்கத்து வீட்டு காரி ஏத்து விட்டு காரி எல்லாரும் ஒண்ண பத்திதான் பேச போறாவோ அந்த அளவுக்கு நான் ஒண்ண பத்தி புலந்து சொல்ல போறேன் பாறா ஏமா அப்படி போய் எல்லார் வீட்லயும் சொறி வைக்காத அப்புறம் நம்ம குடும்பத்தை பார்த்து எல்லாரும் கண்ணு வைக்கலா மக்கா அதுவும் சரிதான் இருந்தாலும் இருக்க பக்கத்து வீட்டு ரஹணி கிட்ட மட்டும் நான் எப்படியாவது சொல்லியே தீருவேன் அவ அவ மர்மள பத்தி என்கிட்ட எப்படி எல்லாம் பீத்திட்டு கிடந்தா தெரியுமா குடிக்கிறது கஞ்சி ஆனா என்னமோ மர்மமா பிரியாணி செஞ்சு கொடுக்க மாதிரி புகழ்ந்து தள்ளுவா இப்ப பாருல என் மர்மம எனக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கானே நம்ம மூணு பேருக்கும் என்னென்ன பிடிக்கும்னு அவ தெரிஞ்சு வச்சிருக்கால அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கா பாரு ஏ பொண்டாட்டியா கொக்காவா சரிமா நிம்மதியா சாப்பிடுங்க

அவதானே என் பொண்டாட்டி சொல்லுதா இல்ல நீ நல்ல சாப்பிடுமா பீர சாவி கையில குடு அவ அவள துணியை மடிச்சு ஒழுங்கா எடுத்து வச்சிருவா சரி மக்கா இந்த மாதிரி போல பீர சாவி சரிங்கதே எதே உங்களுக்கு இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயாவும் ரொம்ப பிடிக்கும்ல ஆமா மர்மோளா எனக்கு தான் இடியாப்பம்னா ரொம்ப பிடிக்கும் மர்மூளே எனக்கோ இடியாப்பமும் தேங்காய்பாலும் ரொம்ப பிடிக்கும். ஆ சரி மாமா ஏடி உங்களுக்கு இடியாப்பம் பிடிக்கும்னு எனக்கு தெரியும் தே அதனால வீட்ல இருந்து வரும்போது இடியாப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணியே குண்டிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு காலையிலயே உங்களுக்கு இடியாப்பமும் ஆட்டுக்கல் பாயாவும் ஆமா உங்களுக்கு இடியாப்பமும் தேங்காய்பாலும் ஆ சரி மர்மூளே சாப்பிடுங்க டே நான் துணியெல்லாம் மடிச்சு வரேன். சரி எனக்கு ஒரு கூட என்ன மாட்டா.

என் மருமவை என்னத்துக்கு மாங்கு மாங்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்தானே பத்து லட்சம் ரூபா பிரைஸ் கிடைச்சிருக்கு எவ்வளவோ கொழுக்கி விட்டுருக்கான் அதை நம்பிக்கிட்டு இங்க வந்து எல்லா வேலையும் பாத்துட்டு கிடக்கா எப்படி சாமர்த்தியம் என் மருமவனுக்கு இவன் மருமவன்னா நான் மாமியார் அதான் துணிய மடிச்சி வைக்கிறேன்னு பீரச்சாதி தாங்கட்டும்னு கேட்டாலும் இந்த மருமவையா வாங்கிக்க இதுதான் அந்த குலுக்கல் சீட்டு என்ன இது ஜனவரி மாசம் முன்னூத்தி ஐம்பது ரூபா பிப்ரவரி மாசம் இருநூத்தி ரூபாய் மார்ச் மாசம் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயா மறுபடியா இது நம்ம பக்கத்து தெருல சங்கரனே மளிகை கடை வச்சிருக்கோம்ல அந்த கடையில நம்ம அக்கவுண்ட் வச்சிருக்கோம்ல அந்த பேப்பர் தான் இது மூணு மாசம் கொடுக்க வேண்டிய பாக்கி தான் இதுல எழுதி வச்சிருக்கு இப்போ அப்படியே குளுக்கல் சீட்டு